அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்று பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால் அரஃபா நோன்பு. அரஃபா நோன்பு எப்பொழுது நோட்க வேண்டும், அந்த அரஃபா நோன்பினுடைய சிறப்புகள் என்ன, அந்த அரஃபா நாளினுடைய சிறப்புகள் என்ன, நாம் அந்த அரஃபா நோன்பை நோற்றால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதனை பற்றி நாம் இன்றைய வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அரஃபா நாளினுடைய சிறப்பு என்னவென்றால், இந்த அரஃபா நாளிலே தான் இஸ்லாம் மார்க்கம் முழுமையாக்கப்பட்டது. அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே சூரத்துல் மாஇதாவிலே மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிடுகின்றான்: இன்று நான் உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை பரிபூரணமாக்கிவிட்டேன், உங்கள் மீது என் அருட்கொடையை பூர்த்தியாக்கிவிட்டேன், மேலும் உங்களுக்காக இஸ்லாத்தை உங்கள் மார்க்கமாக தேர்ந்தெடுத்துள்ளேன் என்று அல்லாஹ் சூரத்துல் மாஇத் மாஇதாவிலே இவ்வாறு குறிப்பிடுகின்றான். இந்த இஸ்லாத்தினுடைய மார்க்கம் முழுமையாக்கப்பட்டது, பரிபூரணமாக்கப்பட்டது இந்த அரஃபாவினுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அரஃபாவுடைய நாள் எப்பொழுது என்றால் துல்ஹஜ்ஜினுடைய மாதம் பிறை ஒன்பது அரஃபாவினுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. உங்களுடைய நாட் அதாவது நாட்டிலே துல்ஹஜ்ஜினுடைய மாதம் பிறை ஒன்பது எப்பொழுது வருகின்றதோ அதுவே அரஃபாவுடைய நாளாக இருக்கின்றது. இந்த அரஃபாவுடைய நாளில் நோன்பு நோற்பது சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரஃபாவுடைய நாளில் நாம் நோன்பு நோற்றால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா கடந்த வருடத்தினுடைய ஓராண்டினுடைய சிறு பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அதே போன்று எதிர்வரக்கூடிய வருடத்தினுடைய ஓராண்டினுடைய அந்த சிறு பாவங்களை அல்லாஹ் நாம் நோன்பு நோற்பதன் மூலமாக அல்லாஹ் மன்னிக்கின்றான். அதே போன்று இந்த அரஃபாவுடைய நாள் மிகவும் சிறந்த நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களும் மிகவும் சிறந்த நாட்கள். வலையாலின் அஷர் நாட்களிலே, அதாவது பத்து இரவுகள் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகின்றான். இந்த பத்து இரவுகளும் அதாவது துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்கள் என்பதாக இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்கள் இதிலே நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரஃபாவுடைய நாள் துல்ஹஜ்ஜினுடைய ஒன்பதாவது நாள் வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாள், இது எங்களுக்கு அரஃபாவுடைய நாளாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாளிலே நாம் நோன்புகளை நோட்போம். அதே போன்று இந்த அரஃபாவுடைய நாளில் கேட்கக்கூடிய துஆக்கள் மிகவும் சிறந்ததாக இருக்கின்றது. அரஃபா நாளிலே கேட்கப்படும் துஆவே சிறந்த துஆவாகும். துஆக்களில் சிறந்தது அரஃபா நாளின் துஆவாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் திர்மிதி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் அரஃபா நாளில் அடியார்களுக்கு விடுதலை அளிக்கும் அளவிற்கு வேறு எந்த நாளிலும் நரக விடுதலை அளிப்பதில்லை. அன்றைய தினம் அவன் அரஃபாவில் உள்ளவர்களை நோக்கி, இவர்கள் எதை நாடி இங்கே குழுமியுள்ளார்கள் என்று பெருமிதத்தோடு கேட்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்றாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த அரஃபாவினுடைய நோன்பை நோற்போம். அதனுடைய சிறப்புகளை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக.